பூமியும் அதில் நிறைவும் உலகமும் அதில் உள்ள கட்டடையது அவரே அதை கடவுளுக்கு மேலாக தீவாரப்பட்டு அதை நடுவருக்கு மேலாக சாதித்தார் யார் கத்தியை படுகிவான் யார் அவருடைய தளத்தை நாய்கொடுப்பான் கைகளில் சிக்கமுள்ளவர்கள் மாசுலாவில் தன் ஆத்தமாவின் நாயைக் கொட்டப்படாமல் கபடாய் ஆணையாம இருக்கிறவர்கள் அவன் கத்தாய் வரும் ஆசீர்வாதையும் தன் பட்சத்தின் தேவனால் நீதியையும் தீர்வான் அவரை தேடி விசாரித்து தன் சமூகத்தை நாடுகளை வாசகர்களை உங்கள் தலையை உயர்த்துங்கள் அனாதிகதளை உயர்ந்தால் மதுமயிராஜா யார் என்று ராஜா அவர் மதுமையின் பராக்கிரமுள்ள யுத்தத்தில் பராக்கிரமுள்ள கத்தரானேன் வாசல்களை உங்கள் தலையை உயர்த்துங்கள் அனாதிகதளை உயர்ந்தால் ராஜா யார் என்று மதுமயிராஜா சேனைகளின் கத்திரானவர் அவரே ராஜா ஆமீன் சங்கீவன் இருபத்தி நாலு て